கூமாப்பட்டி தங்கபாண்டிக்கு விபத்து. என்ன ஆச்சு? இப்போதானே ஃபேமஸ் ஆனாரு. சமூக வலைதளங்களில் சில மாதங்களுக்கு முன்பு ஏங்க என்ற குரல் ஒலியை கேட்டாலே அனைவருமே சிரித்து மகிழ்ந்தார்கள். கூமாப்பட்டி என்ற ஊரைச் சேர்ந்த தங்கபாண்டி என்பவர் தனது ஊரை சில வீடியோக்கள் மூலம் பிரபலப்படுத்தி தானும் பிரபலமடைந்து விட்டார். இப்போது தனியார் தொலைக்காட்சி நடத்தும் நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு மேற்கொண்டு பிரபலமாகியிருக்கிறார். யூடியூப் சேனலோ சமூக வலைதளத்தில் கணக்கோ வைத்து திறமையும் நேரமும் சரியாக இருந்தால் மக்களிடம் பிரபலமாகிவிடலாம் என்ற நிலைமை இருக்கின்றது. அப்படி பிரபலமான பலர் இருக்கிறார்கள். அவர்கள் சின்னத்திரை வெள்ளித்திரைகளில் மின்னி வருகிறார்கள். அப்படிப்பட்டவர்களில் லேட்டஸ்டாக வந்திருப்பவர்தான் கூமாப்பட்டி பகுதியைச் சேர்ந்த தங்கபாண்டி. விருதுநகர் மாவட்டம் வத்திராயிப்புக்கு அருகில் இருக்கும் கூமாப்பட்டி என்ற கிராமத்தைச் சேர்ந்தவர்தான் தங்கபாண்டி. அடிப்படையில் பட்டதாரியான இவர் தீவிரமான புத்தக வாசிப்பாளர். காவல்துறை பணிக்கு விண்ணப்பம் செய்து ஒரு மதிப்பெண்ணில் அந்த வேலையை விட்ட அவர் மனம் தளராமல் தொடர்ந்து முயன்று கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட நிலைமையில்தான் சில மாதங்களுக்கு முன்பு ஏங்க என்று கூறி தனது ஊரான கூமாப்பட்டியை பற்றி பெருமையாக பேசினார். அவரது உச்சரிப்பு வித்தியாசமாக இருந்ததால் உடனடியாக உலகம் முழுவதும் பிரபலமடைந்தார். பலரும் அவரிடம் சென்று பேட்டியெடுத்தார்கள். அந்த பேட்டியின் போதுதான் தான் எவ்வளவு பெரிய வாசிப்பாளர் என்பதை ஊரறியச் செய்தார். சமூக வலைதளத்தில் ஃபேமஸ் ஆகிவிட்டாலே அடுத்தது சின்னத்திரைதான் என்ற விதிக்கேற்ப தனியார் சேனல் நடத்தும் சிங்கிள் பசங்க என்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சாந்தினியுடன் ஜோடியாக நடனமாடி வருகிறார். இந்த நிகழ்ச்சியிலும் தனது வித்தியாசமான உச்சரிப்பு, உடல் மொழிகளால் அனைவரையும் ரசிக்க வைக்கிறார். முக்கியமாக சாந்தினியிடம் அவர் செய்யும் லந்துக்கள் அனைத்துமே உச்சகட்டம். இந்த நிலையில் ஸ்ரீவில்லிபுத்தூரிலிருந்து அவர் பேருந்தில் சென்று கொண்டிருந்த போது அவர் சென்ற பேருந்து விபத்துக்குள்ளானது. இதில் தங்கபாண்டி காயமும் அடைந்திருக்கிறார். அதாவது சிங்கிள் பசங்க ஷூட்டிங் முடித்துவிட்டு சென்னையிலிருந்து கூமாப்பட்டிக்கு திரும்பிக் கொண்டிருந்தார். அப்போது கிருஷ்ணன் கோவில் அருகே பேருந்து சென்றபோது ஓட்டுநர் திடீரென பிரேக் அடித்திருக்கிறார். அப்போது தங்கபாண்டியின் கை கதவில் மோதியதில் அவரது தோள்பட்டையில் எலும்பு முறிவு ஏற்பட்டது. தற்பொழுது அவர் ஸ்ரீவில்லிபுத்தூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை எடுத்து வருகிறார்.